நீங்கள் எப்போதாவது ஒரு கோவிலை அதன் சொந்த அழிவை முன்னறிவித்ததை பார்த்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு வருடமும் நிகழும் ஒரு மர்மமான நிகழ்வு இக்கோவில் விரைவில் இந்த உலகத்திலிருந்து மறைந்துவிடும் என்பதை குறிக்கிறது. உத்தரகண்ட் மாநிலத்தின் பனி பள்ளத்தாக்குகளில் அமைந்துள்ள Badrinath Dham என்ற பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது ஒரு புனித யாத்திரை தலம் மட்டுமல்ல, சனாதன தர்மத்தின் எண்ணற்ற மர்மங்கள் மற்றும் தெய்வீக அற்புதங்களின் மையம் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் இந்த இடத்திற்கு சென்றிருக்கிறீர்களா இல்லையா என்பது மட்டும் கேள்வி அல்ல. ஆனால் உண்மையான மர்மம் அந்த வியக்கத்தக்க நிகழ்வுகளில் மறைந்துள்ளது. இதற்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை. ஆனால் அவை பல நூற்றாண்டுகளாக தீர்க்கப்படாமல் உள்ளன. Badrinath Dham உண்மையில் இரண்டாவது பகுந்த் என்று அழைக்கப்படுகிறதா? எல்லாவற்றிற்கும் மேலாக பூமியில் விஷ்ணுவின் தெய்வீக வசிப்பிடமாக இந்த புனித இடத்தில் என்ன உள்ளது? இந்த கோவில் வருடத்திற்கு 6 மாதங்கள் மட்டுமே திறந்திருக்கும். ஆனால் மிகவும் மர்மமான விஷயம் என்னவென்றால், அது மூடப்பட்ட பிறகும் இங்கு எரியும் நித்தியச் சுடர் ஒருபோதும் அணைவதில்லை. இது எப்படி சாத்தியம்? இந்த தெய்வீக ஒளியை பராமரிப்பது ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியா, அல்லது விஷ்ணுவின் ஏதோ ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நாடகமா? இது மட்டுமல்ல, இந்து மதத்தில் சங்கு வாசிப்பதற்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பத்ரிநாத் கோவிலில் வழிபாட்டின் போது சங்கு ஒருபோதும் வாசிக்கப்படுவதில்லை. ஏன்? இதற்கு பின்னால் ஏதாவது ரகசியம் மறைந்துள்ளதா? அல்லது இது ஏதோ ஒரு மர்மமான சக்தியின் தொடர்புடைய பண்டைய பாரம்பரியமா? வாசுதராஜன் பயணம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த ஜர்னா புனித ஆன்மாக்களை ஆசீர்வதிப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அது ஒரு துளி கூட பாவிகள் மீது விழ விடாது. இது வெறும் மத நம்பிக்கையா, அல்லது இதற்கு பின்னால் ஏதாவது அறிவியல் காரணம் உள்ளதா? இது உண்மையாக இருந்தால் இந்த நீர் எப்படி ஒருவரை துறவியாக கருதுபவர் மீது சொட்டுகிறது? மேலும் அது பாவியை எவ்வாறு நிராகரிக்கிறது? பத்ரிநாத் தாமின் வெப்பநிலை எப்போதும் 9 டிகிரி செல்சியஸை தாண்டாது. ஆனால் மறுபுறம் தப்த் குண்டில் உள்ள நீரின் வெப்பநிலை 54 டிகிரி செல்சியஸாகவே உள்ளது. ஒரு பக்கம் பனிமூட்டமான வானிலை, மறுபுறம் கொதிக்கும் நீர். இது இயற்கையின் தனித்துவமான திட்டமா அல்லது ஏதோ தெய்வீக சக்தியின் சான்றா? ஜோஷி மடத்தில் அமைந்துள்ள பகவான் நரசிங்கரின் சிலையின் கை ஒவ்வொரு ஆண்டும் மெலிந்து வருகிறது. இது ஏன் நிகழ்கிறது? இந்த கை முற்றிலுமாக உடையும் நாளில் பத்ரிநாத்தின் முடிவு தொடங்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இது கலியுகத்தின் முடிவை குறிக்கிறதா, அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதாவது குரு சங்கீத் மறைந்துள்ளதா?
மகாபாரத காலத்தின் சாட்சியாக கருதப்படும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த ஆதரவும் இல்லாமல் எப்படி நிலைத்து நிற்கிறது? இது வெறும் தற்செயலானதா அல்லது அதன் உருவாக்கத்தில் ஏதேனும் பண்டைய ரகசியம் மறைந்துள்ளதா? ஆதி சங்கராச்சாரியார் நாரத குண்டத்திலிருந்து பெற்ற அந்த தெய்வீக சிலை, இது பத்ரிநாத் பகவானின் சிலை என்று அவருக்கு எப்படி தெரியும்? அது வெறும் ஆன்மீக நம்பிக்கையா அல்லது இதற்கு பின்னால் ஏதாவது மர்மமான செய்தி மறைந்திருந்ததா? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் கால அடுக்குகளால் மூடப்பட்டிருக்கும் வரலாற்றின் மங்கலான பக்கங்களில் மறைந்துள்ளன. ஆனால் மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால், Badrinath Dham ஒரு நாள் உண்மையில் மறைந்துவிடுமா? இங்குள்ள தலைமை பூசாரிகள் எப்போதும் கேரளாவை சேர்ந்த நம்பூதிரி பிராமணர்களாக இருப்பது ஏன் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்துள்ளீர்களா? இதற்கு பின்னால் உள்ள ஒரு அற்புதமான வரலாற்றின் பாதையில் நடக்க தயாராகுங்கள். அங்கு ஒவ்வொரு அடியிலும் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை காண்பீர்கள். ஒவ்வொரு கதையும் உங்களை நம்பிக்கையின் புதிய உயரங்களுக்கு அழைத்து செல்லும். இது வெறும் புனித யாத்திரை மட்டுமல்ல, மாறாக ஒரு தெய்வீக மர்மத்தை வெளிப்படுத்தும் பயணம். எனவே இந்த மர்மமான மற்றும் சிலிர்ப்பூட்டும் ஆவணப்படத்தை துவக்குவோம். பத்ரிநாத் தாமின் அற்புதமான ரகசியங்களை புரிந்து கொள்ளும் முன் அதன் உருவாக்கம் குறித்த புராணக் கதைக்குள் நாம் செல்ல வேண்டும். இது விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் இடையிலான ஒரு தனித்துவமான நாடகத்துடன் தொடர்புடையது. பண்டைய காலங்களில் இந்த இடம் சிவபெருமானின் வசிப்பிடமாக இருந்ததாகவும் அங்கு அவர் அன்னை பார்வதி மற்றும் அவரது சீடர்களோடு வாழ்ந்ததாகவும் நம்பப்படுகிறது. ஆனால் பின்னர் ஏதோ ஒன்று நடந்தது. அது இந்த புனித ஸ்தலத்தின் இயல்பையே மாற்றியது. தியானம் செய்ய அமைதியான இடத்தை தேடிக்கொண்டிருந்த விஷ்ணு இந்த தெய்வீக பூமியை கண்டதும் அதனால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், இவ்விடம் ஏற்கனவே சிவபெருமானின் வசிப்பிடமாக இருந்தது. அத்தகைய சூழ்நிலையில் விஷ்ணு தனது தெய்வத்திடம் நேரடியாக இந்த இடத்தை கேட்க முடியாது. எனவே அவர் ஒரு அற்புதமான நாடகத்தை உருவாக்கினார். அவர் ஒரு சிறு குழந்தையின் வேடத்தை ஏற்று சத்தமாக அழ ஆரம்பித்தார். அன்னை பார்வதியின் இதயம் இரக்கத்தால் நிறைந்தது. அவள் அந்த அப்பாவி குழந்தையை காப்பாற்ற முயன்றாள். இதற்கிடையில் விஷ்ணு தனது லீலையின் இரண்டாம் கட்டத்தை துவக்கினார். பார்வதி அன்னை குழந்தையுடன் உள்ளே சென்றவுடன் விஷ்ணு கதவை மூடிவிட்டு இனிமேல் இவ்விடத்தில் தான் தங்கி தனது பக்தர்களுக்கு தரிசனம் தருவேன் என்று உள்ளே இருந்து கூறினார். இதை கேட்ட சிவபெருமான் சிரித்தார். ஏனென்றால் அவர் தானே கேதார்நாத்துக்கு செல்ல தயாராகி வந்தார். அங்கு பக்தர்களை கலியுகத்தின் தொல்லைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டியிருந்தது. சிவபெருமான் மகிழ்ந்து, இந்த இடம் இப்போது Badrinath Dham என்று அழைக்கப்படும் என்றும் மக்கள் இவ்விடத்தில் நாராயணன் வடிவத்தில் அவரை வழிபடுவார்கள் என்றும் விஷ்ணுவை ஆசீர்வதித்தார்.
இவ்வழியில் சிவபெருமான் கேதார்நாத்தை நோக்கி புறப்பட்டார். Badrinath Dham நிறுவப்பட்டது. இக்கோவில் விஸ்வகர்மாவால் தேவர்களின் அனுகிரகத்தால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இக்கோவிலில் அமைந்துள்ள விஷ்ணுவின் சிலையுடன் தொடர்புடைய ஒரு தனித்துவமான மர்மம் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? இது வெறும் சிலை அல்ல, தெய்வீக சிலை. இது தானாகவே தோன்றியதாக கூறப்படுகிறது. பத்ரிநாத் கோவிலில் நிறுவப்பட்ட இந்த விஷ்ணு சிலை சுமார் 1 மீட்டர் உயரமும் ஷாலேகிராம் கல்லால் ஆனது. ஆதிசங்கரர் இச்சிலையை 7ஆம் நூற்றாண்டில் அல்க்நந்தா நதியிலிருந்து எடுத்து வந்து இங்கு நிறுவியதாக கூறப்படுகிறது. இது வெறும் கல் மட்டுமல்ல, விஷ்ணுவின் சுயமாக வெளிப்பட்ட தெய்வீக சிலை என்றும் அதை பார்ப்பது ஒருவரை முக்திக்கு இட்டுச் செல்லும் என்றும் நம்பப்படுகிறது. ஆனால் இக்கோவிலில் நிறுவப்பட வேண்டிய தெய்வீக சிலை இதுதான் என்பதை ஆதிசங்கராச்சாரியா எப்படி அறிந்து கொண்டார் என்ற கேள்வி எழுகிறது. இது வெறும் தற்செயலான நிகழ்வா அல்லது அதற்கு பின்னால் ஏதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அடையாளம் இருந்ததா? இதன் காரணமாகவே இது இன்னும் பத்ரிநாத் தாமின் தீர்க்கப்படாத அதிசயங்களில் ஒன்றாகவே உள்ளது. 6ஆம் நூற்றாண்டில் இந்த புனித கோவிலின் பாதுகாப்பிற்கு எந்த திட்டவட்டமான ஏற்பாடும் இல்லாதபோது இங்கு எந்த வீரர்களோ அல்லது வேறு எந்த பாதுகாவலர்களோ இல்லை. அந்நேரத்தில் ஹூனர்கள் மற்றும் பௌத்தர்களின் படையெடுப்பு குறித்த பயம் மிகவும் அதிகமாக இருந்ததால் பத்ரி விஷாலின் சிலையை காப்பாற்ற பாதிரியார்கள் அதிர்ச்சியூட்டும் நடவடிக்கையை எடுத்தனர். இந்த தெய்வீக சிலையை பாதுகாப்பாக வைத்திருக்க அவர் அதை அல்க்நந்தா நதியில் மூழ்கடித்தார். ஆனால் இச்சிலை பல நூற்றாண்டுகளாக தொலைந்து போகும் என்றும் அது மீண்டும் தோன்றிய கதை ஒரு அதிசயத்திற்கு குறையாது என்றும் அப்போது யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு ஆதிசங்கராச்சாரியார் பத்ரிநாத்தை அடைந்தபோது இந்த கோவிலின் அசல் சிலையை பற்றி அறிய விரும்பினார். ஆனால் அவர் பூசாரிகளிடம் கேட்டபோது அவர்கள் தங்கள் மூதாதையர்கள் சிலையை பாதுகாப்பாக வைத்திருக்க ஆற்றில் மூழ்கடித்ததாக கூறினர். ஆனால் சிலை எந்த திசையில் மூழ்கியது என்பது யாருக்குமே தெரியாது. இதை கேட்ட ஆதிசங்கராச்சாரியார் தியானத்தில் மூழ்கி தனது தெய்வீக பார்வையால் சிலை இருக்கும் இடத்தை தேடத் துவங்கினார். தியான நிலையில் அவருக்கு ஒரு சமிக்ஞை கிடைத்தது. எந்த தயக்கமும் இல்லாமல் அவர் அல்க்நந்தா நதியை நோக்கிச் சென்றார். பூசாரிகளின் உற்சாகமும் கவலையும் நிறைந்த கண்கள் அவரை பார்த்து கொண்டிருந்தன. ஆனால் பின்னர் யாரும் கற்பனை செய்து பார்க்காத ஒன்று நிகழ்ந்தது. ஆதிசங்கராச்சாரியார் நேராக நாரத் குண்டில் குதித்தார். இதை பார்த்ததும் நாரத் குண்ட் அதன் ஆழத்திற்கும் பரந்த தன்மைக்கும் பெயர் பெற்றதால் பூசாரிகள் மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது.
அதில் விழுந்த பிறகு உயிருடன் உருளுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. ஆனால் அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஒரு தெய்வீக மனிதர். சில நீச்சல்களுக்கு பிறகு அவர் குளத்திலிருந்து வெளியே வந்தபோது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பாதுகாப்பாக வைக்கப்படுவதற்காக ஆற்றில் மூழ்கடிக்கப்பட்ட அதே தெய்வீக சிலையை அவர் கைகளில் வைத்திருந்தார். பூசாரிகளுக்கும் பக்தர்களுக்கும் இது ஒரு அதிசயம்தான். வேதங்களின்படி இந்த கோவிலில் நாராயணனை மனிதர்கள் 6 மாதங்களும் கடவுள்கள் 6 மாதங்களும் வழிபடுகிறார்கள். கோவிலின் கதவுகள் மூடப்பட்டிருக்கும் போது ஜோஷி மடத்தில் அமைந்துள்ள பத்ரி விஷால் உத்சவ் சிலையின் வடிவத்தில் அவரது வழிபாடு தொடர்கிறது. இது வெறும் மதக்கதை மட்டுமல்ல, இந்திய கலாச்சாரம் மற்றும் வரலாற்றின் ஒரு முக்கிய பகுதியாகும். Badrinath தாமின் கதவுகள் ஒவ்வொரு ஆண்டும் 6 மாதங்களுக்கு மூடப்படும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக பாதகமான வானிலை காரணமாக அக்டோபர், நவம்பர் மாதங்களில் இங்கு கடுமையான பனிப்பொழிவு தொடங்குகிறது. இதன் காரணமாக சாலைகள் தடைப்பட்டு பக்தர்களின் போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. பக்தர்களின் பாதுகாப்பை மனதில் கொண்டு கோவிலின் கதவுகள் மூடப்பட்டுள்ளன. ஆனால் இது இயற்கையான காரணங்களால் மட்டும் நடக்கிறதா, அல்லது இதற்கு பின்னால் ஏதாவது தெய்வீக திட்டம் செயல்படுகிறதா? கோவிலின் கதவுகள் மூடப்பட்டிருக்கும் போது ஜோஷி மடத்தில் அமைந்துள்ள பகவான் நரசிங்கரின் கோவிலில் பத்ரி விஷால் உற்சவ மூர்த்தியின் வடிவத்தில் வழிபட்டு பணிகள் தொடர்கின்றன. விஜயதசமி நாளில் கதவுகளை மூடும் தேதி அறிவிக்கப்படுகிறது. விளக்கை ஏற்ற யாரும் இல்லை. அப்படியானால் கோவிலில் எரியும் நித்திய சுடர் ஒருபோதும் அணையாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? யார் அதை எரிய வைக்கிறார்கள்? இது ஏதோ கண்ணுக்கு தெரியாத சக்தியா அல்லது விஷ்ணுவின் விளையாட்டா? இந்த மர்மத்தை வெளிப்படுத்துவோம். Badrinath தாமின் அகண்ட ஜோதியின் மர்மமும் அதன் ஆன்மீக முக்கியத்துவமும் பக்தர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் இன்னும் தீர்க்கப்படாத புதிராகவே உள்ளது. இந்த தெய்வீக ஜோதியை பற்றிய மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அது எண்ணெய் அல்லது திரி இல்லாமல் 6 மாதங்கள் எந்த வெளிப்புற வழிகளும் இல்லாமல் எரிந்து கொண்டே இருக்கும். இது ஒரு அதிசயம். இது இந்த கோவிலின் தெய்வீகத்தை இன்னும் மர்மமாக்குகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிலவி வரும் நம்பிக்கையின்படி இந்த ஜோஷி விஷ்ணுவின் வழிபாட்டிற்கும் அவரது உயிருள்ள இருப்புக்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. கோவிலின் கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் கூட இந்த ஜோதி எரிந்து கொண்டே உள்ளது. இது கடவுள் எப்போதும் இங்கே உள்ளார் என்பதை காட்டுகிறது. இந்த ஜோதியை உண்மையான இதயத்தோடு காணும் எந்த பக்தனும் முக்தி அடைகிறான் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் இது பத்ரிநாத் யாத்திரையின் மிக முக்கியமான ஆன்மீக பகுதியாக கருதப்படுகிறது. இந்த தாம் தொடர்பான மற்றொரு மர்மம் உள்ளது. இது மற்ற கோவில்களிலிருந்து வேறுபடுகிறது. இங்கு தலைமை பூசாரி கேரளாவை சேர்ந்த நம்பூதிரி பட் பிராமணர் மட்டுமே. ஏன் அப்படி?
இந்த பாரம்பரியம் எப்போது எப்படி தொடங்கியது? இதன் ரகசியம் 17ஆம் நூற்றாண்டில் ஆதிசங்கரர் நாரத குண்டத்திலிருந்து அகற்றி பத்ரிநாத் கோவிலில் நாராயணனின் சிலையை நிறுவிய ஆன்மீக பயணத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது. அவர் ஒரு சிறப்பு மரபை வகுத்தார். வட இந்தியாவின் முக்கிய கோவில்களில் தக்ஷின் பாரதி பிராமணர்கள் பூசாரிகளாகவும் தென்னிந்திய கோவில்களில் வடபாரதி பிராமணர்கள் பூசாரிகளாகவும் இருப்பார்கள் என்ற மரபை அவர் உருவாக்கினார். இதனால்தான் பத்ரிநாத் கோவிலின் தலைமை பூசாரி ராவல் என்று அழைக்கப்படுபவர் கேரளாவை சேர்ந்த நம்பூதிரி பட் பிராமணராவார். ராவல் ஆவதற்கு முன்பு கோவிலின் அனைத்து மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் பற்றிய ஆழமான அறிவை பெறுவதற்காக அவர் நைப் ராவல் ஆக்கப்படுகிறார். அவரது நியமனம் பத்ரிநாத் கோவில் குழுவால் செய்யப்படுகிறது. பாரம்பரியங்களை பற்றி பேசுகையில் பத்ரிநாத் கோவிலோடு தொடர்புடைய மற்றொரு அற்புதமான நம்பிக்கை என்னவென்றால், இங்கு நிறுவப்பட்ட சிலையை எந்த சாதாரண மனிதனும் தொட முடியாது. ராவல், அதாவது தலைமை பூசாரி மட்டுமே அதை தொட முடியும். சிலையை சுண்ணாம்பு பூச பூசாரி மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார். இந்த விதி பல நூற்றாண்டுகளாக நடைமுறையில் உள்ளது மற்றும் கண்டிப்பாக பின்பற்றப்படுகிறது. ஆனால் இக்கோவிலோடு தொடர்புடைய மிகவும் மர்மமான மற்றும் அதிர்ச்சியூட்டும் பாரம்பரியம் என்னவென்றால், தலைமை பூசாரியான ராவல் வருடத்திற்கு 2 முறை பாரம்பரிய உடையை அணிய வேண்டும். அது ஏன்? இதற்கு பின்னால் உள்ள மத அல்லது ஆன்மீக காரணம் என்ன? இந்த பாரம்பரியம் எப்போதிலிருந்து தொடர்கிறது? வாருங்கள், இந்த மர்மத்தையும் வெளிக்கொண்டு வருவோம். பத்ரிநாத் தாமின் மரபுகளும் மர்மங்களும் ஒரு அதிசயத்திற்கு குறையாதவை. இங்குள்ள ஒவ்வொரு நம்பிக்கைக்கு பின்னாலும் ஒரு ஆழமான மத மற்றும் ஆன்மீக உணர்வு மறைந்துள்ளது. உண்மையில் பத்ரிநாத் கோவிலில் விஷ்ணு பகவான் நாராயணன் வடிவத்தில் அமர்ந்துள்ளார். இது அவரது 24 வடிவங்களில் ஒன்றாகும். அவரது வழிபாட்டுடன் லட்சுமி தேவி, விநாயகர், குபேரன் மற்றும் உத்தவர் ஜி ஆகியோரின் சிலைகளும் வழிபடப்படுகின்றன. லட்சுமிஜியின் கோவில் பிரதான கோவிலின் வெளிப்புறத்தில் அமைந்துள்ளது. விஜயதசமி அன்று Badrinath Dham கதவுகள் மூடப்படும் போது சிறப்பு வழிபாட்டிற்கு பிறகு லட்சுமி தேவியின் சிலை கோவிலுக்குள் நிறுவப்படுகிறது. பாரம்பரியத்தின்படி வசந்த பஞ்சமிக்கு பிறகு கோவிலின் கதவுகளை திறப்பதற்கான முகூர்த்தம் முடிவு செய்யப்படும் போது தலைமை பூசாரி பார்வதி தேவியின் ஆசீர்வாதத்தை பெறுகிறார். பெண் வடிவம் எடுத்து லட்சுமி தேவியை கோவிலுக்கு வெளியே அழைத்து வரும் பாரம்பரியத்தை பின்பற்ற வேண்டும். இந்து மரபுகளின்படி எந்த ஆணும் நேரடியாக தேவியை தொட அனுமதிக்கப்படுவதில்லை என்பதால் இது செய்யப்படுகிறது. எனவே ராவல் லட்சுமி தேவியின் தோழியாக வேடமிட்டு அவளை மீண்டும் கோவிலில் பிரதிஷ்டை செய்கிறார். பத்ரிநாத் தாமின் மர்மமான கதைகள் இத்துடன் முடிவடையவில்லை. பத்ரிநாத் தாமிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வசுதாரா ஜர்னா அத்தகைய அற்புதமான இடமாகும். இந்த ஜர்னா சுமார் 400 அடி உயரத்தில் இருந்து விழுகிறது. இதன் நீர் மிகவும் குளிர்ச்சியாகவும் புனிதமாகவும் கருதப்படுகிறது.
ஆனால் அதன் நீர் பக்தியுள்ள ஆன்மாக்கள் மீது மட்டுமே விழுகிறது என்று கூறப்படுகிறது. இந்த நம்பிக்கை மகாபாரத காலத்தோடு தொடர்புடையது. மகாபாரத போர் முடிந்ததும் பாண்டவர்கள் தங்கள் கடைசி பயணமான ஸ்வர்க்கரோஹினி யாத்திரைக்கு புறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் போது வசுதாரா ஜர்னா அருகே ஓய்வெடுத்தனர். 5 பாண்டவர்களில் சகாதேவன் இங்குதான் உயிர் துறந்ததாக நம்பப்படுகிறது. இந்த தண்ணீர் எல்லோர் மீதும் விழாது என்று கூறப்படுகிறது. ஒருவர் தனது வாழ்க்கையில் பாவங்களை செய்திருந்தால் அல்லது அவரது மனதில் தீய எண்ணங்கள் இருந்தால் இந்த நீரின் ஒரு துளி கூட அவரது உடலை தொடாது. இந்த நீரின் நீரை யாருடைய இதயம் களங்கமற்றதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கிறதோ அவர்களால் மட்டுமே உணர முடியும். இந்த ஜர்னாவின் நீர் மிக உயரத்திலிருந்து விழுவதால் காற்றில் மெல்லிய துளிகளாக மாறி லேசானதாகவும் ஜர்னாவிலிருந்து சரியான கோணத்தில் நிற்பவர்கள் மீது மட்டுமே விழும் என்றும் பலர் நம்புகிறார்கள். ஆனால் உள்ளூர் பக்தர்கள் இதை ஒரு தெய்வீக அடையாளமாக கருதுகின்றனர். சில நம்பிக்கைகளின்படி இந்த ஜர்னா வெறும் ஒரு சாதாரண ஜர்னா அல்ல, மாறாக சொர்க்கத்திற்கான நுழைவாயிலாக கருதப்படுகிறது. இதில் ஏதேனும் உண்மை உள்ளதா? வசுதாரா ஜர்னா வேறொரு பரிமாணத்துடன் இணைக்கப்பட்ட இடமா? இந்த மர்மத்தையும் வெளிக்கொண்டு வருவோம். Badrinath Dham இல் உள்ள ஒவ்வொரு இடமும், அது அகண்ட ஜோதி, வசுதாரா ஜர்னா அல்லது பீம் புல் என எதுவாக இருந்தாலும் அதற்குள் ஒரு தனித்துவமான மர்மம் உள்ளது. இந்த இடத்தின் ஒவ்வொரு மூலையிலும் புராணக் கதைகள் மற்றும் அதிசய நிகழ்வுகள் நிறைந்துள்ளன. Badrinath Dham இலிருந்து சிறிது தூரத்தில் அமைந்துள்ள பீம்புல் ஒரு அற்புதமான கட்டமைப்பாகும். இது அதன் மிகப்பெரிய அளவு காரணமாக ஈர்ப்பு மையமாக மட்டுமல்லாமல் அதன் புராண முக்கியத்துவமும் அதை சிறப்பானதாக்குகிறது. இந்த பாலம் ஒரே ஒரு பெரிய பாறையால் ஆனது. இதை பார்த்து அனைவரும் வியப்படைகிறார்கள். மகாபாரதத்தின்படி பாண்டவர்கள் ஸ்வர்கரோகண யாத்திரைக்கு புறப்பட்ட போது அவர்கள் சரஸ்வதி நதியை கடக்க வேண்டியிருந்தது. இந்நதி மிக வேகமாக பாய்ந்து கொண்டிருந்ததால் திரௌபதியும் மற்ற பாண்டவர்களும் முன்னேற முடியவில்லை. இந்நேரத்தில் மகாபலி பீம் தனது பலத்தை வெளிப்படுத்தி ஒரு பெரிய பாறையை தூக்கி ஆற்றின் இரு கரைகளிலும் நட்டார். இவ்வாறு ஒரு இயற்கை பாலம் உருவானது. அதிலிருந்து பாண்டவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். மிகவும் ஆச்சரியம் என்னவென்றால், இன்றும் கூட பீம்புல் 5 விரல்களின் அடையாளமாக காணலாம். பீமன் இந்த பாறையை தூக்கிய போது அவனது வலிமையாலும் அழுத்தத்தாலும் அவனது கை அடையாளங்கள் அதில் பதிந்ததாக கூறப்படுகிறது. இந்த பாலம் இன்று நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு போக்குவரத்து சாதனமாக உள்ளது. இது மகாபாரத காலத்தின் அடையாளமாக மட்டுமல்லாமல் பண்டைய காலங்களிலும் மனிதனின் சக்தியையும் ஆன்மீகத்தையும் காட்டும் அற்புதமான நிகழ்வுகள் நடந்துள்ளன என்பதையும் நிரூபிக்கிறது.
மற்ற கோவில்களின் பிரசாதத்திலிருந்து வேறுபட்டு இக்கோவிலில் துளசி பிரசாதம் விநியோகிக்கப்படுகிறது. பத்ரிநாத் கோவிலில் வழங்கப்படும் துளசி பிரசாதத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் அது ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. இந்த பிரசாதத்தை நீங்கள் எத்தனை நாட்கள் வைத்திருந்தாலும் அதன் மணம் அழியாது. இந்த துளசி பிரசாதம் பத்ரிநாத் பகவானுக்கு படைக்கப்பட்ட பின்னரே பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உட்கொள்வதன் மூலம் ஒருவர் உடல் மற்றும் மன தூய்மையை அடைகிறார் என்று கூறப்படுகிறது. அறிவியல் பார்வையில் துளசி மருத்துவ குணங்களை கொண்டிருப்பதால் அது எளிதில் கெட்டுப்போவதில்லை. துளசியில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு பண்புகள் அதை நீண்ட காலத்திற்கு பாதுகாப்பாக வைத்திருக்கின்றன. ஆனால் பக்தர்கள் இதை இந்த பிரசாதத்திற்கு தெய்வீக தன்மையை அளிக்கும் பத்ரிநாத் பகவானின் ஆசீர்வாதமாக மட்டுமே கருதுகின்றனர். இந்த பெரிய பாறையை தனியாக தூக்கி பாலம் கட்டியதா பீம்? துளசி பிரசாதம் ஒருபோதும் கெட்டுப் போகாதா? அல்லது அதற்கு பின்னால் ஏதாவது அறிவியல் காரணம் உள்ளதா? இந்த மர்மங்கள் அனைத்தும் ஆன்மீகத்திற்கும் அறிவியலுக்கும் இடையிலான இணைப்பாகும். இதற்கான பதில் இன்னும் தேடப்பட்டு வருகின்றது. Badrinath Dham கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் இந்த புனித தலத்திலிருந்து துளசியை பிரசாதமாக எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த துளசியின் சிறப்பு என்னவென்றால் இது குளிர்ந்த காலநிலையில் மட்டுமே வளரும். மேலும் அதன் மணம் பல மாதங்கள் நீடிக்கும். அதனால்தான் இந்த துளசி ஒருபோதும் கெட்டுப்போகாது. எப்போதும் அதன் புனித தன்மையை பேணுகிறது. பத்ரிநாத் தாமில் உள்ள சூடான குளம், இந்த குண்ட் சூரிய கடவுளின் வசிப்பிடமாக நம்பப்படுகிறது. இது ஒரு பெரிய மர்மத்தை தன்னுள் கொண்டுள்ளது. பனிமூடிய மலைகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள இந்த குண்டின் நீர் குளிர்ந்த காலநிலையிலும் கூட எப்போதும் புதியதாகவே இருக்கும். சுற்றுப்புற வெப்பநிலை மைனஸ் டிகிரியை எட்டினாலும் இந்த குண்டின் நீர் ஒருபோதும் மேகமூட்டமாக மாறாது. புராண நம்பிக்கைகளின்படி சூரிய கடவுள் ஒரு பக்ஷியை கொன்ற பாவத்திற்காக குற்றம் சாட்டப்பட்ட போது அவர் இந்த பாவத்திலிருந்து விடுபட ஒரு வழியை நாராயணனிடம் கேட்டார். Badrinath தாமில் அமைந்துள்ள இந்த சூடான குண்டத்தில் தவம் செய்ய நாராயணர் அவரை கேட்டார். இந்த குண்டத்தில் சூரிய கடவுள் கடுமையான தவம் செய்தார். இதன் காரணமாக இந்த இடம் அவரது சக்தியால் நிரம்பியது. மேலும் இது சூரிய கடவுளின் வசிப்பிடமாக கருதப்பட்டது. இந்த குண்டில் உள்ள நீர் எப்போதும் சூடாக இருப்பதற்கு இதுவே காரணம். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் இந்த குண்டில் உள்ள தண்ணீரை வெளியிலிருந்து தொடும்போது மிகவும் சூடாக உணர்கிறது. ஆனால் யாராவது அதில் குளிக்கும் போது அது உடல் வெப்பநிலைக்கு ஏற்ப மாறும். குளித்த பிறகு உடல் எரிவதில்லை, ஆனால் புதிய ஆற்றல் பரவுகிறது. இந்த குண்டத்தில் குளித்தால் சருமம் குணமாகும் என்று நம்பப்படுகிறது. நோய்களிலிருந்து நிவாரணம் பெறுவதோடு உடலில் புதிய சக்தி பாய்கிறது. Badrinath Dham சங்கு ஊதுவது தொடர்பான மற்றொரு அற்புதமான ரகசியத்துடன் மறைக்கப்பட்டுள்ளது.
சனாதன தர்மத்தில் சங்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. சமுத்திர மந்தனிலிருந்து பெறப்பட்ட 14 ரத்தினங்களில் ஒன்று சங்கு. ஆனால் பத்ரிநாத் தாமில் சங்கு ஊதுவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. பத்ரிநாத் கோவிலின் முற்றத்தில் அமைந்துள்ள துளசி பவன் என்ற இடத்தில் ஒரு காலத்தில் மா லட்சுமி தியான நிலையில் அமர்ந்திருந்ததாக நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் விஷ்ணு சங்குசூட் என்ற அரக்கனை கொன்றார். மகாலட்சுமி வழிபாட்டில் எந்த தடையும் ஏற்படக்கூடாது என்று விஷ்ணு விரும்பினார். எனவே அவர் சங்கு ஊதவில்லை. அன்றிலிருந்து பத்ரிநாத் தாமில் சங்கு ஊதும் பாரம்பரியம் முடிவுக்கு வந்தது. இன்று வரை இங்கு சங்கு ஊதுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பத்ரிநாத் தாமுக்கு தரிசனத்திற்காக வந்து இங்குள்ள தெய்வீகத்தை அனுபவிக்கிறார்கள். அது தப்த் குண்டின் ரகசியமாக இருந்தாலும் சரி, அல்லது நாத்தின் மீதுள்ள சங்காக இருந்தாலும் சரி, பத்ரிநாத் தாமின் இந்த மர்மங்கள் இன்றும் பக்தர்களுக்கு நம்பிக்கை மற்றும் ஆச்சரியத்தின் விஷயமாகவே இருக்கின்றன. விஷ்ணுவின் தெய்வீக வசிப்பிடமாக அறியப்படும் Badrinath Dham விரைவில் அழிந்து போகலாம். ஆனால் அது ஏன் அப்படி சொல்லப்படுகிறது? இது வெறும் நம்பிக்கையா அல்லது இதற்கு பின்னால் ஏதேனும் அறிவியல் அல்லது ஆன்மீக மர்மம் மறைந்துள்ளதா? இந்த மர்மத்தை வெளிப்படுத்துவோம். ஜோஷி மடத்தில் அமைந்துள்ள பகவான் நரசிங்கர் கோவில் பத்ரிநாத் தாமோடு ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. ஆதி சங்கராச்சாரியார் பகவான் நாராயணனை வழிபட பயன்படுத்திய அதே சாலிகிராமக்கல் நரசிம்மர் இங்கு தானே தோன்றினார். விஷ்ணு இங்கு அமைதியான நரசிம்ம வடிவில் தோன்றினார். ஆனால் இந்த கோவிலோடு தொடர்புடைய ஒரு மர்மமான விஷயம் என்னவென்றால், நரசிம்மரின் சிலையின் ஒரு கை படிப்படியாக மெலிந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த கை முற்றிலுமாக உடையும் நாளில் நரனும் நாராயணனும் ஒன்றிணைவார்கள் என்றும், அதன் காரணமாக பத்ரிநாத்துக்கு செல்லும் பாதை முற்றிலுமாக தடுக்கப்படும் என்றும் பக்தர்கள் துறவிகளும் நம்புகிறார்கள். இது எதிர்காலத்தில் Badrinath Dham மறைந்து போகக்கூடும் என்பதற்கான அறிகுறியாகும். இது வெறும் மத நம்பிக்கையா அல்லது இதற்கு பின்னால் ஏதாவது அறிவியல் காரணம் இருக்க முடியுமா? எதிர்காலத்தில் பெரிய நிலச்சரிவு காரணமாக Badrinath Dham செல்லும் பாதை தடைப்பட வாய்ப்புள்ளது. இது எதிர்காலத்தை பற்றிய விஷயம் என்றாலும், திட்டவட்டமான எதிர்காலத்தை கணிக்க முடியாது என்றாலும், Badrinath Dham எதிர்காலத்தில் அழிந்து போகக்கூடும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். நரசிங்கர் சிலையின் கை முறியும் வரை பக்தர்கள் பத்ரிநாத் தாமிற்கு தொடர்ந்து வருவார்கள் என்று நம்பப்படுகிறது. Badrinath Dham உண்மையிலேயே ஒரு நாள் அழிந்து விடுமா? இந்த கேள்வி இன்னும் பக்தர்களுக்கு விஞ்ஞானிகளுக்கும் ஒரு புதிராகவே உள்ளது. எனவே நண்பர்களே, Badrinath Dham வெறும் புனித யாத்திரை தலம் மட்டுமல்ல, நம்பிக்கை, வரலாறு மற்றும் மர்மங்களின் அற்புதமான சங்கமம். இங்குள்ள தெய்வீக இடங்கள், புனித நீரோடைகள் மற்றும் அற்புதமான இயற்கை காட்சிகள் பக்தர்களை தெய்வீகமாக உணர வைக்கின்றன.
இந்த தாம் இருக்கும் வரை அது பக்தர்களின் நம்பிக்கை மற்றும் பக்தியின் மையமாக இருக்கும். மத நம்பிக்கைகளின் அதிசயமாக இருந்தாலும் சரி, இயற்கையின் மர்மமாக இருந்தாலும் சரி, பத்ரிநாத் தாமின் முக்கியத்துவம் ஒருபோதும் குறையாது. இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த தெய்வீக வாசஸ்தலத்தை நீங்கள் பார்வையிட்டீர்களா அல்லது நீங்கள் இங்கு செல்ல விரும்புகிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோடு ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இதன் மூலம் இது போன்ற அற்புதமான மற்றும் மர்மமான கதைகளை நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து கொண்டு வர முடியும். மீண்டும் ஒரு புதிய அற்புதமான மற்றும் மர்மமான ஆவணப்படத்துடன் சந்திப்போம். அதுவரை நன்றி. ஹர ஹர மகாதேவ்.